அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய துஆ என்னவென்று சொன்னால், ரப்பனா அஃப்ரிக அலைனா சபுரன் வ சப்பித் அக்தாமனா வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். இந்த துஆவினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ரப்பனா அஃப்ரிக அலைனா சபுரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, வ சப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், எதிரிகளான இவர்கள் மீது எங்களுக்கு வெற்றியை தருவாயாக என்று ஹஜ்ரத்னா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் கேட்ட துஆவை தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். ஹஜ்ரத்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஜாலூத் என்று சொல்லக்கூடியவருடைய ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டத்தோடு அவர்கள் போர் செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்போ ஹஜ்ரத்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களுடன் இருந்த கூட்டம் ஆக ரொம்ப குறைவாக இருந்தார்கள். எப்பவுமே இஸ்லாத்தினுடைய வரலாற்றுகளை நாம் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நபிமார்களுக்கு நபிமார்கள் ஒரு ஒரு எதிரியை, ஒரு அரசனையோ அல்லது இஸ்லாத்தினுடைய விரோதிகளாக இருக்கக்கூடிய எதிரிகளை எதிர்த்து போராடும் பொழுது நபிமார்களுடைய கூட்டம் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். அப்ப அவங்க எல்லாம் பயப்படுவாங்க, ரொம்ப நம்ம கம்மியா இருக்கிறாங்க, அவங்க எல்லாம் ரொம்ப நிறைய பேர் இருக்கிறாங்களே, எதிரிகள் நிறைய பேர் இருக்கிறாங்களே அப்படிங்கக்கூடிய ஒரு சூழல் வரும். இது நிறைய நபிமாருடைய வரலாறுல இருக்கு. இப்ப தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் இந்த ஜாலூத் என்று சொல்லக்கூடியவனை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுது இவங்க ரொம்ப குறைவா இருந்தாங்க. தாவூத் நபி கூட இந்த கூட்டம் ரொம்ப குறைவாக இருந்தாங்க. உண்மையானவர்களாக இருந்தால் யாரு? நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொல்றாங்க, நாம உண்மையாளர்களாக இருந்து இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அந்த கூட்டக்காரர்களை பார்த்து சொல்றாங்க, அவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க ஒரு பெரும் கூட்டமா இருக்கிறாங்க, அவங்க நம்மளை ஜெயிச்சிருவாங்களே, நாம அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருவோம் என்பதாக நீங்க எண்ணாதீங்க. நாம உண்மையாளர்களாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு கிடைக்கும். அதனால சிறு கூட்டம் பெரும் கூட்டங்களை வென்று இருக்குது. அதனால நீ என்ன செய்யாதீங்க, யாரும் பயப்படாதீங்க, அல்லாஹ்வுடைய உதவி நமக்கு இருக்குது, நிச்சயமாக நாம் வெற்றி அடைவோம் என்பதாக சொல்லி ஹஜ்ரத்னா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த ஜாலூத்தில் ஜாலூத்தையும் ஜாலூத்தினுடைய கூட்டத்தையும் எதிர்த்து போரா அந்த போருக்கு போகக்கூடிய அந்த நேரத்துலதான் இந்த துஆவை கேட்கிறாங்க. ரப்பனா அஃப்ரிக அலைனா சபரன், இறைவா எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக, வ சப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை நீ உறுதிப்படுத்துவாயாக, வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், இங்க இந்த எதிரிகளின் மீது எங்களுக்கு நீ வெற்றியை வழங்குவாயாக என்கின்ற துவாவோடு அந்த போரை அவர்கள் செய்தார்கள். தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஜாலூத்தை வெட்டி வீழ்த்தினார்கள். அந்த போர்ல இவங்க வெற்றி அடைந்தாங்க என்பதாக இந்த துவா இறங்கிய வரலாறுகளை நாம் பார்க்கிறோம். கண்ணியமிக்க சகோதரர்களே, எப்பவுமே பொய்யுக்கும் உண்மைக்கும் ஒரு போராட்டம் இருந்துகிட்டே இருக்கும். இந்த துவாவின் மூலமாக அல்லாஹ் நம்ம கற்றுக் கொடுப்பது என்ன அப்படின்னு சொன்னா, எப்பவுமே உண்மைக்கும் பொய்யுக்கும் ஒரு போராட்டம் இருக்கும். ஆனா எவர் ஒருவர் உண்மையின் மீது உறுதியாக இருக்கின்றாரோ, எவர் ஒருவர் உண்மையின் மீது உறுதியாக இருக்கிறாரோ அந் அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுவார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் பேசுகின்றான். எந்த நேரத்திலையும் எந்த நிலையிலையுமே பொய்யான விஷயத்துக்கு நீங்க துணை போய் நின்றாதீங்க. ஏன்னா பொய் ஜெயிக்கிற மாதிரியே இருக்கும், பொய்க்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்கும், பொய்க்கு பின்னாடி ஒரு பெரும் சாட்சிகள் இருக்கும். ஆனா உண்மைக்கு பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையை பேசக்கூடியவர் அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில இருப்பாரு. எந்த நிலை இருந்தாலும் பொய்யுக்கும் உண்மைக்கும் எப்பவுமே ஒரு போராட்டம் இருக்கும். ஆனா அதுல நிச்சயமாக கடைசியில் உண்மைதான் ஜெயிக்கும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகின்றான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, உறுதியாக இருக்கின்றாரோ, எவர் ஒருவர் உண்மையின் மீது உறுதியாக இருக்கிறாரோ அந் அவர் நிச்சயமாக வெற்றி அடைந்து விடுவார் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் பேசுகின்றான். எந்த நேரத்திலையும் எந்த நிலையிலையுமே பொய்யான விஷயத்துக்கு நீங்க துணை போய் நின்றாதீங்க. ஏன்னா பொய் ஜெயிக்கிற மாதிரியே இருக்கும், பொய்க்கு பின்னாடி ஒரு பெரும் கூட்டம் இருக்கும், பொய்க்கு பின்னாடி ஒரு பெரும் சாட்சிகள் இருக்கும். ஆனா உண்மைக்கு பின்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. உண்மையை பேசக்கூடியவர் அதிகமாக பாதிக்கப்பட்ட நிலையில இருப்பாரு. எந்த நிலை இருந்தாலும் பொய்யுக்கும் உண்மைக்கும் எப்பவுமே ஒரு போராட்டம் இருக்கும். ஆனா அதுல நிச்சயமாக கடைசியில் உண்மைதான் ஜெயிக்கும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்துகின்றான். அது மட்டும் அல்லாமல் அல்லாஹ்வுக்கு ஒரு பழக்கம் இருக்குது, பாவம் செய்யக்கூடிய அநியாயங்கள் அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவர்களை அழிப்பதற்காக வேண்டி அல்லாஹு தாலா நிச்சயமாக நல்லவர்களை அல்லாஹ் கொண்டு வருவான். ஜாலித்தினுடைய அந்த ஜாலித்தினுடைய அநியாயத்தையும் அக்கிரமத்தையும் அடக்குவதற்கு தான் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை கொண்டு வந்தா ரொம்ப குறைவான கூட்டத்தை வச்சு இந்த ஜாலூத்தினுடைய கூட்டத்தையே தோற்கடித்தார்கள். இது எப்பவுமே உலகம் அழிகின்ற வரையிலும், மறுமை நாள் வரையிலும், உலகம் அழிகிற வரைக்கும் அல்லாஹ்வினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, தீமைகள் மிகைத்து விடும் பொழுது, தீயவர்கள் மிகைத்து விடும் பொழுது, அநியாயங்கள் மிகைத்து விடும் பொழுது அந்த அநியாயத்தையும் அந்த தீயவர்களையும், அநியாயத்தை அழிப்பதற்கு, தீயவர்களை அழிப்பதற்கு நிச்சயமாக அல்லாஹ் நல்லவர்களை, இறையச்சவாதிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுத்து அனுப்புவான் என்பதாக, அனுப்புவான் என்கின்ற ஒரு சான்றையும் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு கூறுகின்றான். இந்த துவாவினுடைய காரணம் இதுதான். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் ஒரு குறைவான கூட்டத்தை கூட்டிட்டு ஒரு பெரிய ஒரு கூட்டத்தை மோத போகும் பொழுது அவங்க அல்லாஹ் கேட்ட துவா தான் இது. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன் வசப்பித் அக்தாமனா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இறைவா எங்களுக்கு பொறுமையை தருவாயாக, எங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துவாயாக, இந்த எதிரிகளிடத்தில் எங்களை பாதுகாப்பாயாக. இன்னைக்கு இந்த துவாவை நம்ம முக்கியமா ஓதணும். உல நாடை எதிர்பார்த்து, அதாவது எதிர் நாம் அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தலுடைய முடிவுகள் இன்னைக்கு வரக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹ் நமக்கு உதவி செய்யும். நாம் எந்த எதை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, இறைவா உனக்கு பயப்படாத. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க, இறைவா உனக்கு பயப்படாத, எங்கள் மீது கருணை காட்டாத, கருணை காட்டாத ஒரு கருணை காட்டாதவர்களை எங்களுக்கு நீ ஆட்சியாளராக ஆட்சியாளர்களாக நீ என்ன செஞ்சிடாத, ஆக்கி விடாத என்பதாக துவா செஞ்சிருக்கிறாங்க. அல்லாஹ் நம்முடைய வரக்கூடிய தேர்தலுடைய முடிவுகளை ஒட்டுமொத்த மக்களுக்கும், ஒரு ஒரு கூட்டமும் நாம சொல்ல முடியாது, எல்லா மக்களுக்கும், ஒட்டுமொத்த மக்களுக்கும் சாதகமான ஒரு முடிவை ரப்புல் ஆலமீன் வழங்க வேண்டும். அது அதுக்கு அதுக்கு உண்டான துவாவும் இதுல இருக்குது. நாம் அல்லாஹ்ட்ட கேட்கலாம், வசப்பித் அக்தாமனா, உங்களுடைய பாதங்களை உறுதிப்படுத்தி வன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன், எதிரிகளிடத்திலிருந்து எங்களுக்கு நீ வெற்றியை தருவாயாக. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா நல்ல ஒரு தேர்தலுடைய முடிவுகளை எல்லா மக்களுக்கும் சாதகமான ஒரு முடிவுகளை அல்லாஹ் நிச்சயமாக வழங்குவானாக. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்றைய துவாவுல முதல் வார்த்தை ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன். தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் போருக்கு தான் போறாங்க. அப்ப எதிரிகளை எதிர்த்து போராடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஆனா அந்த நேரத்துல அவங்க என்ன கேட்கிறாங்கன்னா, ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன், இறைவா எங்களுக்கு நீ பொறுமையை தருவாயாக. காரணம் என்ன? போர்க்களத்துக்கு போகும்போது அந்த பொறுமை தேவைப்படாது, கோபம் தான் தேவைப்படும், வீரம் தேவைப்படும். இவங்க என்ன செஞ்சிருக்கலாம், இறைவா எங்களுக்கு நல்ல வீரத்தை தருவாயாக, நல்ல ஒரு ஆக்ரோஷத்தை தருவாயாக, அப்படி அவங்க துவா கேட்டிருக்கலாம். ஆனா தாவூத் நபி கேட்ட துவா என்னன்னு சொன்னா பொறுமையை கேட்டாங்க. ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபுரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை தருவாயாக. ஏன் அவங்க பொறுமையை கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, கோபத்தையோ ஆக்ரோஷத்தையோ வீரத்தையோ கேட்டிருந்தா அதெல்லாம் கொடுத்திருப்பான், அவங்க வெட்டி வீழ்த்தி அவங்க வெற்றி அடைந்திருப்பாங்க. ஆனா தாவூத் நபி அவர்கள் பொறுமையை ஏன் கேட்டாங்க அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொல்றான், பொறுமையாளர்களோடு நான் இருக்கிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அதனாலதான் அவங்க பொறுமையை கேட்டாங்க.
யாரிடத்துல பொறுமை இருக்குதோ, அந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குதோ அவர்களிடத்தில் அல்லாஹ் இருப்பதாக அல்லாஹ் தன்னுடைய திருமறையில அல்லாஹ் பேசுகின்றான். இன்னல்லாஹ மஅஸ்ஸாபிரீன், பொறுமையாளர்களோடு நான் இருக்கிறேன் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அப்ப இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம் ஆக உயர்வானதாக நாம் பார்க்கிறோம். தமிழ்ல பழமொழி சொல்லுவாங்க, பொறுமை கடலிலும் பெரிது என்பதாக சொல்வார்கள். கோபத்தில் எழுந்திருக்கக்கூடியவன் கோபத்தில் எழுந்திருக்கக்கூடியவன் அமரும் போது பெரும் இழப்பை சந்திப்பான் என்பதாக கூட சொல்வார்கள். அப்ப இந்த கோபம் என்பது சைத்தானுடைய குணம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அந்த கோபத்தை அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய குணத்திற்கு நேர் மாற்றம் தான் இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம். அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது பொறுமையை. பொறுமைவார்கள். அப்ப இந்த கோபம் என்பது சைத்தானுடைய குணம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கின்றார்கள். அந்த கோபத்தை அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய குணத்திற்கு நேர் மாற்றம் தான் இந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம். அல்லாஹ் தேர்ந்தெடுத்தது பொறுமையை. பொறுமையாளர்களோடு நான் இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய இறைவன், நீங்கள் பொறுமையாளர்களாக இருந்தால் எல்லா நிலையிலும் நீங்கள் உதவி செய்யப்படுவீர்கள். யார்கிட்ட பொறுமை இருக்கிறதோ அவர் எல்லா நிலையிலும் உதவி செய்யப்படுவார் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். பொறுமை என்று சொல்லக்கூடிய குணம் அல்லாஹ்விற்கு மிகவும் பிடித்தமானது. அந்த குணத்தை தான் ஹஜ்ரத்னா தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கிறாங்க. எனவே நாமும் நம்முடைய குணம் நம்ம நம்மிடத்துல பொறுமையான அந்த மகத்துவம் மிக்க குணத்தை கொண்டு வருவதற்கு நாம் முயற்சி செய்யணும். நாம சொல்லுவோம், இன்னைக்கு எனக்கெல்லாம் பயங்கரமா கோபம் வருங்க, எனக்கெல்லாம் ரொம்ப பயங்கரமா கோபம் வரும், கோபம் எல்லாம் வந்துச்சுன்னா என்னால கட்டுப்படுத்த முடியாது, நானா பயங்கர கோபக்காரன் அப்படின்னு நாமளே நமக்கு சொல்லிக்குவோம். இதெல்லாம் சைத்தானுடைய அடையாளங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, யாருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொன்னால், யாருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் அப்படின்னு சொன்னா, யார் தன்னுடைய குணத்தை இந்த மகத்துவமிக்க குணமாக பொறுமையிலே எவர் ஒருவர் தன்னுடைய குணங்களை ஆக்கிக் கொள்கின்றாரோ அவருடைய துவாவை அல்லாஹ் உடனடியாக ஏற்றுக்கொள்வான் என்பதாக நாம ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எல்லா வல்ல இறைவன் ஒரு பதினாறு நபிமார்களை பற்றி குர்ஆன் அல்லாஹ் பேசுறான். இந்த பதினாறு நபிமாருடைய துவாவை நான் ஏன் ஏற்றுக்கிட்டேங்கக்கூடிய காரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். பொதுவாகவே நபிமாருடைய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். அது நபிமார்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய சிறப்பாக இருந்தாலும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஐயூப் நபி, யூனுஸ் நபி, சுலைமான் நபி, ஜக்கரியா நபி, இன்னும் சில நபிமார்கள். இந்த நபிமார்கள் எல்லாம் அவங்களுக்கு ஒரு நெருக்கடியான நேரங்கள்ல சில துவாக்களை கேட்டாங்க. அந்த துவாக்களை உடனே அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டான்.
ஏற்றுக்கொண்ட இறைவன் இந்த நபிமார்கள் கேட்ட துவாவை நான் ஏன் ஏத்துக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கு ஒரு மூணு காரணத்தை அல்லாஹ் சொல்றான். அந்த மூணு காரணம் நம்மள்ட்ட வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதுதான் அர்த்தம். அந்த நபிமார்கள் கேட்ட துவாவை நான் உடனே ஏத்துக்கிட்டேன். அந்த துவாவை ஏற்றுக்கொண்டதுக்கு காரணம் இந்த மூணு காரணம். இந்த மூணு காரணத்துக்காக வேண்டிதான் இந்த துவாவை நான் ஏத்துக்கிட்டேன் அப்படின்னு அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்லிட்டு, ஏன் இது அல்லாஹ் சொல்றான்னா இந்த மூன்று செயல் நம்மள்ட்ட வந்துடணும். வந்துருச்சுன்னா நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதுல முதல் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த நபிமார்கள் நன்மை செய்யக்கூடிய விஷயத்துல ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள். நன்மை செய்யக்கூடிய விஷயத்துல ஒருவருக்கு ஒருவர் போட்டி போட்டுக் கொள்வார்கள். அந்த தன்மை இருந்த காரணத்தினால் அவங்க துவாவை நான் ஏத்துக்கிட்டேன் என்பதாக அல்லாஹ் பேசுகின்றான். அப்போ நன்மையான காரியங்களில் நாம் ஒருவருக்கு ஒருவர் போட்டி போடக்கூடியவராக இருக்கணும். அந்த குணம் நம்மள்ட்ட இருந்துச்சுன்னா நம்ம துவா உடனே ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹ் சொல்லக்கூடிய இரண்டாவது அடையாளம், அவங்க துவா கேட்கும் பொழுது அவங்கள்ட்ட ரெண்டு விஷயம் இருந்துச்சு. ஒண்ணு, என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற கவலையோடு கேட்பாங்க. அல்லாஹ் சொல்றான், என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கின்ற கவலை அவங்கள்ட்ட இருந்துச்சு. என்னுடைய துவா ஏற்றுக்கொள்ளப்படும் என்கின்ற ஆர்வம் அவங்கள்ட்ட இருந்துச்சு. அந்த நபிமாருடைய துவாவுல கவலையும் ஆர்வமும் இருந்த காரணத்தினால் அவங்க துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக காரணத்தை அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யணும். இப்ப நாமளும் துவா கேட்டுட்டோம்னா நம்மள்ட்ட ரெண்டு விஷயம் இருக்கணும். ஒண்ணு, ஏன் நம்ம நான் கேட்கக்கூடிய துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று சொல்லக்கூடிய ஆர்வம் இருக்கணும் துவாவுல. ரெண்டாவது கவலை இருக்கணும். என் துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற கவலை இருக்கணும். இந்த கவலையும் ஆர்வமும் அந்த நபிமார்கள்ட்ட இருந்த காரணத்தினால அவங்க துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக இரண்டாவது காரணத்தை அல்லாஹ் கூறுகின்றான். மூணாவது காரணம், என்னை அஞ்சக்கூடியவர்களாக இருந்தார்கள், எனக்கு பணியக்கூடியவர்களாக இருந்தார்கள். அவர்களிடத்திலே ஆஹ் அஞ்சுவதும் அடிபணிவதும் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மை இருந்த காரணத்தினால் அவர்களுடைய துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன். வக்கானுலனா ஹாஷிஈன், என்னை அஞ்சக்கூடியவர்களாகவும் எனக்கு பணியக்கூடியவர்களாகவும் அவர்கள் இருந்தார்கள். இது இருந்ததுனால அந்த நபிமாருடைய துவாவை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதாக அல்லாஹ் பேசுகிறான். அப்போ அல்லாஹ் நம்மிடத்திலிருந்து மூன்று விஷயங்கள் இருந்தால் நம்ம துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதுல ஒண்ணு, நன்மையில நாம போட்டி போடக்கூடியவர்களாக இருக்கணும். ரெண்டாவது, துவாவில கவலையும் ஆர்வமும் நம்மிடத்தில் இருக்கணும். மூணாவது, அல்லாஹுவை அஞ்சி பணிந்து அவனிடத்திலே நாம் கேட்கும் பொழுது அல்லாஹ் நம் துவாக்களை ஏற்றுக்கொள்வான். எல்லாம் வல்ல இறைவன் தாவூத் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லவர்கள் அல்லாஹ்விடத்திலே எப்படி ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை தருவாயாக என்பதாக கேட்டார்களோ, அந்த பொறுமை என்று சொல்லக்கூடிய மேன்மையான குணத்தை ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வனஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வனஸ்தக்ஃபிருக வனத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.